இன்றைக்கு நான் எங்களோட வீட்டு தோட்டத்தை தக்காளி பழம் எடுத்து ketchup செய்து காட்டப்போகிறேன். இப்போ இந்த தக்காளி பழத்தில் கொஞ்சம் நல்ல பழங்களாக தெரிவு செய்து எடுத்தேன். இப்போ வந்து எல்லாம் கழுவி எடுத்தாச்சுது. இதில் வந்து ஒரு கிலோ தக்காளி பழம் இருக்குது. இது வந்து இந்த தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளி பழம்ன்றதால நான் ஒரு கிலோவில் செய்கிறேன். நீங்கள் வீட்டு தேவைக்கு ஒரு கால் கிலோவில் செய்யலாம். அந்த தக்காளி பழத்தை வெட்டி எடுப்போம். தக்காளி பழம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து பாதி பீட்ரூட் கிழங்கு சின்னதாக வெட்டி போடுறேன் அந்த கலருக்காக. ஒரு பாதி வெங்காயம், நாலு உள்ளிப்பல்லு, ரெண்டு இஞ்சி கிழங்கு, நாலு மேசக்கரண்டி சீனி, உப்பு. இனி வந்து வாசத்துக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கருவா, ஒரு நாலு கராம்பு போடும். இப்போ வந்து ஒரு ஒன்றரை கரண்டி காஷ்மீர் மிளகாத்தூள் போடுறோம். காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் போடுங்க, சிவப்பாக கலராக இருக்க முடியும். பழுதாகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் விட்டு தான் செய்கிறது. நான் வினிகருக்கு பதிலாக பாதி தேசிக்காய் புளி விடுறேன். ஒரு கொஞ்சம் தண்ணியும் இதோட சேர்ப்போம். இப்போ வந்து அடுப்பில் வச்சு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் அவிய விடுவோம். இப்போ ஒரு மூன்று நாலு நிமிஷம் வரும் திறந்து பார்ப்போம். பார்க்க இன்னும் கொஞ்சம் அவிய இல்லை, அவியாத மாதிரி கிடக்குது. இப்போ மூடி விடுவோம் திரும்பவும் அவியறதுக்கு. இப்போ வந்து எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இறக்கி நல்லா ஆற வைப்போம். இப்போ வந்து இது ஆறிட்டுது. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பட்டை அரைச்சி எடுப்போம். இப்போ வந்து பட்டை அரைச்சி எடுத்தாச்சுது. இப்போ வந்து இந்த அரைச்சதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு இந்த எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுப்போம்.
வந்து எல்லாம் அரைச்சி வடித்து வடிவாக எடுத்தாச்சுது. இப்போ ஒரு கொஞ்சம் இறுக்கமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தணும். திரும்ப ஒருக்கா சட்டியில் போட்டு காய்ச்சுவோம். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சா நல்லா. இப்போ இந்த வடித்து எடுத்ததை திரும்ப ஒரு சட்டியில் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் காய்ச்சுவோம். கொஞ்சம் இறுக்கமாக வர வேணும். அடியில் எரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கைவிடாமல் கிண்டி கொண்டு இருக்கணும். இது வந்து நல்லா கொதிக்கல வெளியில் பறக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய சட்டி தான் வைக்க வேணும். இப்போ வந்து ஓரளவுக்கு இறுகிட்டுது. இனி வந்து இந்த அடுப்பை நிப்பாட்டும். இப்போ வந்து எல்லாம் காய்ச்சி பட்டுட்டுது. இப்போ இதில் ஊற்றி பார்த்தா தெரியும், கொஞ்சம் டக்குன்னு வடிஞ்சு ஓடாமல் இருக்கணும். இப்போ நல்ல பதமாக இருக்குது. இனி இறக்கலாம். இப்போ எல்லாம் செய்தாச்சுது. இனி வந்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு போத்தலுக்குள்ளே போட்டு வச்சு பாவிக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமைக்கு பாவிக்கலாம். கடையில் வாங்காமல் வீட்டிலையே செய்யலாம். இப்போ வந்து tomato ketchup ரெடி. நீங்களும் இப்படி செய்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.